தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சிறப்பு தொகையினை
உங்கள் சிறப்பு தொகைகளை
ஐயாயிரம் ரூபாய்க்கும்
அனைத்து தொழிலாளர்களுக்கும்
உங்கள் சிறப்பு தொகை
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், உழைக்கும் மக்கள் ஆர்ப்பாட்டம்,
உரிமை கேட்டு ஆர்ப்பாட்டம்,
உரிமை கேட்டு ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நல வாரிய நிர்வாகமே,
நல வாரிய நிர்வாகமே,
நல வாரிய நிர்வாகமே, தாமதம் இன்றியே
கால தாமதமின்றியே
அனைத்து தொழிலாளிக்கும் வழங்கிவிடு.
அனைத்து தொழிலாளர்கள் பதிவு செய்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
கட்டுமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
கட்டுமான தொழிலாளர் ஆர்ப்பாட்டம், மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு நல வாரியமே, தமிழக அரசு நல வாரியமே,
தமிழக அரசு நல வாரியமே, தமிழக அரசு நல வாரியமே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
கேட்பு மனுக்கு முறையாக, கேட்பு மனுக்கு முறையாக கட்டுமான தொழிலாளர்கள் போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம்,
கட்டுமான தொழிலாளர் போராட்டம், மாநில தழுவிய போராட்டம்.
உங்கள் சிறப்பு தொகை ஐயாயிரம் ரூபாய், உங்கள் தொகை
உங்கள்
அப்படியே திரும்ப திரும்ப.
முறையான ஆர்ப்பாட்டம்,
முறையான ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட குழு சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் ஐந்தாயிரம் போனஸ் வழங்க கோரியும் இந்த மாநிலம் முழுவதும்
கட்டுமான சங்கத்தினுடைய மாவட்ட வடசென்னை மாவட்ட செயலாளர். இப்போ அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்வர் வந்து ஒழுங்காக வேலை செய்கிறதில்ல. பல நாட்களாக ஒரு பத்து நாள் வேலை செஞ்சால் அதுக்கடுத்து செய்கிறதில்ல. அதில் வந்து நம்ம எங்களுக்கு மட்டும் பா பாதிப்பு இல்லை, இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. நாங்கள் வந்து அவங்கள தான் கேட்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது, தோழர் சொன்னது மாதிரி பென்ஷன் என்பது எங்களுடைய கோரிக்கை வந்து மூவாயிரம் ரூபா. கர்நாடகாவில் மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, டெல்லியில் மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இங்கே கொடுப்பதற்கு என்ன நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இன்றைக்கி இருப்பு இருக்குது வாரியத்தில். இப்போ தாராளமாக எடுத்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் வந்து இதில் வந்து பைசா கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நிதி இருக்குது, கட்டுமான சங்கத்தினுடைய வாரியத்தில் நிதி இருக்குது. அந்த நிதி எடுத்து கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இன்னொன்று, பதிவு பண்ண பிறகு உடனே அது வந்து அப்ரூவல் ஆகிறது கிடையாது. பல மாதங்கள், வருடம் கூட ஆகுது. இந்த ரீசப்மிட் என்பது பத்து தடவை பத்து தடவைக்கு மேலே வருது. ஏன் அப்படி வருது? ரீசப்மிட் என்பது அப்ளை பண்ணிடணுமோ, அப்ளை பண்ண பிறகு உங்க திறந்து பார்க்குறாங்க. பார்த்த பிறகு அவங்களுக்கு தெரியும் இங்கே எங்கே தப்பு இருக்குது, இங்கே எங்கே இருக்குது, உடனடியாக கேட்கலாம். ஆனால் கேட்க மாட்டாங்க. மறுபடியும் போ ரீசப்மிட் ரீசப்மிட் போட்டு போட்டு பத்து தடவை, பத்து தடவை சொல்லும்போது ஒரு வருஷம் கிட்டத்தட்ட வந்துடும். அதுக்கு அடுத்து ரிஜெக்ட் வந்துடும். இப்போ இதெல்லாம் வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாளைய கோரிக்கை. வீடு சொன்னாங்க, வீடு திட்டம் வந்து ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் பேருக்கு வீடு கொடுக்கணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணது. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆயிரம் பேர் கூட வீடு கொடுக்கல. இது தமிழ தமிழகம் ஃபுல்லாக கொடுக்கல. பல்வேறு இடர் பல்வேறு இது குளறுபடிகளை வைத்து கிடைக்காத சூழ்நிலையை உருவாக்கி விட்டுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு எதை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கு? இன்னைக்கு எதை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கு?
அதே தான் அதே தான் அதே தான் எல்லாமே அந்த எல்லா கோரிக்கையும் தான். இது நீண்ட நாளைய கோரிக்கை, இன்னைக்கு மட்டும் உள்ளது நீண்ட நாளைய கோரிக்கை. பிரதானமான கோரிக்கை என்பது பொங்கல். பொங்கலுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும். பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க கட்டுமான தொழிலாளிக்கு தீபாவளி போனஸ். ஆமாம், அமைப்பு சாராவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை தான் நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கும் கொடுங்க, பொங்கல் போனஸ் கொடுங்க. பொங்கல் தொகையாக, அதாவது அதிமுக பீரியடில் வந்து பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க. அந்த பொங்கல் தொகுப்போடு ஐயாயிரம் ரூபா நீங்கள் வந்து போனஸ் கொடுக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சு நாங்கள் பிரதான கோரிக்கையை வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மந்திரி வந்து டிஎம்எஸ்ல வந்து ஒரு கூட்டத்தை போட்டாங்க. அந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றி சொன்னாங்க. அதில் ஒரு தீர்மானம் என்ன கேட்டிங்கன்னா, உடனடியாக அப்ரூவல் பண்ண கேட்பு மனுக்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ரூவல் பண்ணணும், காலதாமதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறைப்படுத்தப்படலை. வருஷ கணக்கில் இருக்குது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம். இதெல்லாம் வந்து நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். அப்போ மந்திரி சொல்லியே மதிப்பு இல்லைன்னா அப்புறம் யாரை வந்து சொல்லணும்? அதுக்கான போராட்டம் தான் இது.